வணக்கம். இன்று ஞாயிற்றுக்கிழமை அம்பிகை அழகு தரிசன பாடலின் சில வரிகள். ஆடுகின்ற பம்பரம் ஆடல் நிறுத்தாமல் ஆடுவதும் உன் செய்கையே. அஞ்சுகின்ற நெஞ்சமும் ஆர்ப்பரித்தே நின்று அரசோச்சல் உன் செய்கையே. பாடுகின்ற பாவலன் பல்லாயிரம் பாடல் பாடுவதும் நின் செய்கையே. பல்லக்கில் ஏறுவதும் செல்வாக்கு மீறுவதும் பரமாத்மனின் செய்கையே. கூடுகின்ற கூட்டத்தில் மாலை மரியாதைகள் கூடுவதும் உன் செய்கையே. குற்றங்களை நீக்கி சுற்றங்கள் ஒன்றாகி கொஞ்சுவதும் உன் செய்கையே. கோடு நதி மாகடலில் கொள்ளைகளை காட்டிடும் கோமகனின் அன்பு மயிலே. கொற்றவர்கள் ஆண்ட திருக்கூடல் நகர் ராணியே கோதை மீனாட்சி உமையே. கொற்றவர்கள் ஆண்ட திருக்கூடல் நகர் ராணியே கோதை மீனாட்சி உமையே. சரணடைந்தேன் உனையே உமையே, சரணடைந்தேன் உனையே உமையே. நன்றி, வணக்கம்.